சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் நடந்த அஜித்குமார் என்ற இளைஞரின் லாக்கப் டெத் கொலை வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயம் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க பரபரப்பாக போயிட்டு இருக்கு. நேற்று வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நம்ம பசங்க சொன்னாங்க, என்ன தளபதி ஒரு வீடியோ போடல, அறிக்கை விடலன்னா சொன்னாங்க. தளபதி பொறுத்த வரைக்கும் சம்பிரதாயத்துக்காக அரசியல் பண்றவர் கிடையாது, ஒரு மாற்றத்துக்கான அரசியல். அவரோட அரசியல் அணுகுமுறையே வேற ஒரு விதமா வித்தியாசமா இருக்கும், மற்றவங்கள மாதிரி நம்ம இல்லைன்றதை தளபதி திரும்ப திரும்ப ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்காரு. நிறைய பேர் கோவப்பட்டாங்க, வீடியோ போடல, அறிக்கை விடலன்னு. இன்னைக்கு அதற்கான காரணம் என்ன, நோக்கம் என்னன்றது உங்க எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும். அதனால தான் நான் அதை பத்தி எதுவுமே பேசவே இல்லை. ஏன்னா தலைவர் என்ன செய்ய போறாருன்றது நமக்கு தெரியும். அது வரும்போது எல்லாருக்கும் அது புரியுன்றதுனால தான் நம்ம அமைதியா இருந்தது. இன்னைக்கு அந்த எஃப்ஐஆர் பிரேத பரிசோதனை அட்டாப்சி ரிப்போர்ட் ஆனது வந்ததுக்கு பிறகுதான் இதற்கு பின்னாடி வந்து வேற ஒரு பிரச்சனை இருக்குன்னு நேரடியா போயிட்டு வழக்கு தொடுக்கிறாங்க. இப்ப நான் பேசிக்கிட்டு இருக்க நேரம் வந்து உங்களுக்கு இந்த வீடியோ நீங்க பார்க்கும்பொழுது தமிழக வெற்றி கழகம் சார்பா இந்த கேஸ் வந்து வழக்கு தொடுத்து அது வந்து கேஸை நடத்துறதுக்கான வேலைகளை என்ன பண்ணணுமோ சட்டப்படியான தலைவரை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துலையும் வந்து பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் நிற்கிறதா அறம் என்பதில் தெளிவா இருப்பார் நம்ம தளபதி. அந்த விதத்துல அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு வந்து நீதியும் கிடைக்கணும், நியாயம் கிடைக்கணும். இந்த சொல்யூஷன் என்ன, அது இந்த பிரச்சனைக்கான தீர்வு என்ன, இனிமே இந்த மாதிரி நடக்காம இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்ன்றதை பத்தி அழகா இன்னைக்கு அறிக்கை விட்டுருக்காரு. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட இந்த கடந்த 4 ஆண்டுகள்ல மட்டும் 24 லாக்அப் டெத்துக்கு மேல நடந்ததா புள்ளி விவரங்கள் செய்திகள் சொல்லுது. இதே கடந்த ஆட்சியில வந்து ஒரு பத்திரிகையாளர் வந்து ஒரு டிவியில நான் பேசுனதை நான் பார்த்தேன். அவங்க ஆட்சியை விட இந்த ஆட்சியில கம்மி, அவங்க ஆட்சியில வந்து அதிகமா யாரு, நம்ம அண்டா தான். அண்டா வந்து பேசுறாரு, நவோ புனிதர் மாதிரியும் நடுநிலையாளர் மாதிரியும் அந்த வீடியோல வந்து பேசுறாரு ஒரு டிபேட்ல. எடப்பாடி ஆட்சியில வந்து இத்தனை பேர் செத்தாங்க, இந்த ஆட்சியில வந்து இத்தனை பேர் தான் செத்துருக்காங்க. ஏண்டா உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்லையான்னு கேட்கறேன். ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியால போய் உட்காந்து அந்த ஆட்சியில இத்தனை பேர் தான் செத்தாங்க, இந்த ஆட்சியில கம்மியா செத்துருக்காங்கன்னு உங்களுக்கு அடிப்பட்டா உங்க வீட்டுல இருக்கவங்களுக்கு யாருன்னா அந்த மாதிரி ஒரு துயரம் நடந்தா அதனோட வலி உங்களுக்கு தெரியும். சாவுல போயிட்டு நீங்க கணக்கு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, வெக்கமா இல்ல உங்களுக்கு? என்ன மாதிரியான ஒரு கொடூரமான ஒரு அணுகுமுறை. அந்த நகை திருடு போது தெஃப்ட் கேஸ் நம்ம அதுக்குள்ள போகவே வேண்டாம், அது வேற. நமக்கு வந்து இந்த லாக்அப் டெத்ன்றது மனித உரிமைகளுக்கு எதிரானது. இன்னைக்கு நீதிபதி அவர்கள் வந்து சர மாதிரியான கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க. இதுக்கு வந்து தமிழக அரசு தான் பொறுப்பேற்றுக்கணும்னு. கேவலமான ஒரு ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு இந்த தமிழ்நாட்டுல. உள்துறை யார்கிட்ட இருக்கு? இன்னைக்கு நம் தளபதி அவர்கள் அந்த அறிக்கையை நீங்க பார்த்திருக்கணும், அடி வெளுத்து விட்டுருக்காரு. உள்துறை அமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இதுக்கு பொறுப்பேற்று பதவி விலகுவாரான்னு கேக்குறாங்க. கோர்ட் இன்னைக்கு வந்து சர மாதிரியான கேள்வி கேட்டிருக்கு, அரசு தான் இதை பொறுப்பேற்றுக்கணும்னு. ஐயா அந்த டெப்த் அந்த அந்த நகை திருட்டு கான்செப்டுக்குள்ளே நம்ம போலங்க ஐயா. அது எடுத்தாங்க எடுக்கல இதெல்லாம் தாண்டி நம்ம போவேணாம். ஒரு புகார் ஒன்று வருதுன்னா கூப்பிட்டு விசாரிச்சு எஃப்ஐஆர் போட்டு அடுத்த கட்ட நடவடிக்கை என்னன்றதா பார்க்கணும். ஒரு உயர் அதிகாரி கிட்ட இருந்து வர அழுத்தத்தின் பேர்ல யாரோ ஒருத்தங்க சொல்லி தனிப்பட்ட முறையில கூட்டு போயிட்டு நீங்க விசாரிச்சு துன்புறுத்தி அடிக்கிறது வந்து என்ன விதமான ஒரு விசாரணை இது? கோர்ட்டு செம கேள்வி கேட்டிருக்கு. அடிக்கிறதுக்கு அப்ப காவல்துறை எதுக்கு? புலனாய்வு பண்றதுக்கு தான் நீங்க இருக்கணுமே தவிர நீங்க இதை போயிட்டு அடிச்சு உடைச்சு கொலை செய்யற அளவுக்கு போயிருக்குன்னா இது யாரு அழுத்தத்தின் பேர்ல நடந்திருக்கு?
அது ஒன்றும் இல்லைங்க, ஒருத்தர் வந்து சொல்றாரு, அதை காவல்துறை தாக்கின காட்சியை நான் நேரில் பார்த்தேன் சொல்லி அது அவர் சொல்ற அந்த பேட்டி வந்திருக்கு, சமூக வலைதளங்களை ஷேர் ஆயிட்டு இருக்கு, நீங்க பாருங்க. இந்த மாதிரி நான் சினிமால கூட நான் பார்த்தது கிடையாது. அடிச்ச அடியில் அவனுக்கு வலிப்பு வருது, அவர் வந்து கம்பி கொடுக்குறாங்க, சிறுநீர் வழியா ரத்தம்லாம் வெளியே வந்ததா வந்து சொல்றாங்க. யோசிச்சு கூட பார்க்க முடியலைங்க, குடுறங்க இதெல்லாம் அரக்கத்தனமானது. ஏங்க மனுஷன் எப்படிங்க மிருகமா மாறுறான்? ஒரு விலங்கு கூட வந்து இந்த அளவுக்கு நடந்துக்குமான்றது தெரியாதுங்க. அந்த அளவுக்கு வந்து கொடூரமான ஒரு செயல் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடக்குது. சொன்னாங்க நம்ம பசங்க, என்ன தலைவர் அமைதியா இருக்காரு, எதுவுமே பண்ணல, வீடியோ போட்டிருக்கணும், அறிக்கை விட்டுருக்கணும்னு. முதல் தகவல் அறிக்கை, அது மட்டும் இல்லாம அட்டாப்சி ரிப்போர்ட், அந்த பிரேத பரிசோதனை தகவல்லாம் வந்ததுக்கு அப்புறம் இதை பேஸ் பண்ணி இன்னைக்கு தளபதி வந்து வழக்கு தொடுத்திருக்காரு. இப்ப நான் பேசிட்டு இருந்த வீடியோ பார்த்துக்கிட்டு நேரத்துல வந்து அங்க வழக்கு தொடர்ந்து இருக்கும். அது மட்டும் இல்லாம ஜூலை 3ஆம் தேதி போராட்டம் நடத்த போறாங்க இந்த கொலை சம்பவத்தை எதிர்த்து. இது மாதிரி வந்து நடக்கவே கூடாது, தொடர்ந்து இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு யார் பொறுப்பேற்றுக்கணும்? கடந்த ஆட்சியில எடப்பாடி அவர்களின் ஆட்சி காலத்துல வந்து நடந்ததற்கு முதலமைச்சர் அவர்கள் பதவி விலகணும்னு இன்றைய முதலமைச்சர் வந்து பேட்டி கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. கையில பெலிக்ஸ் ஜெயராஜுக்கு நீதி கிடைக்கணும்னு சொல்லி போராடிக்கிட்டு இருந்த முதலமைச்சர் அவர்கள் இப்போ இந்த கொலை சம்பவத்திற்கு பொறுப்பேற்று பதவி விலகுவாரா? உள்துறை யார்கிட்ட இருக்கு? போலீஸ் கட்டுப்பாடு யாரோட நேரடி கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கு? 24 கொலைகள் நடந்திருக்கு. இவங்க சொல்ற ரீசனை பாருங்களேன். அந்த வலிப்பு அந்த கான்செப்ட் தொடர்ந்து சொல்லிட்டே இருக்காங்க. அதாவது விக்னேஷ் என்றவர் 2022 என்ன ரீசன், காவல்துறை தரப்புல இருந்து என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? வலிப்பு வந்து மரணம். இப்ப இவர் என்ன சொல்லிக்கிறாங்க தெரியுமா? இந்த அஜித்குமார் அவர்களுக்கு 2025 தப்பிக்க முயற்சி செய்த போது வலிப்பு வந்து மரணம். ஒரே டெம்ப்ளேட் தான், ஒரே டெம்ப்ளேட்டை தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வந்து எல்லா கேஸுக்குமான ஹிஸ்டரி நம்ம கிட்ட இருக்கு. சொல்லணும்னா பேசிக்கிட்டு வந்தோம்னா டைம் அதிகமா போகுன்றதுனால நான் உங்களுக்கு சுருக்கமா இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் எக்ஸாம்பிள் காட்டுறேன். இந்த வலிப்பு மேட்டர், இந்த மாதிரி எந்தெந்த விஷயத்துக்குலாம் இவங்க ஒரே மாதிரியான கான்செப்ட் சொல்லியிருக்காங்க தெரியுங்களா? அப்படி இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து தமிழ்நாட்டில் இனி தொடர்ந்து நடக்கக்கூடாது. இது வந்து ஒரு ஆட்சியான்னு சொல்லி தளபதியின் அறிக்கை. அதே நேரத்தில் வந்து சட்ட போராட்டம் எப்பவுமே வந்து தளபதி பொறுத்த வரைக்கும் மற்றவர்கள் போல இவர் அல்ல, 10ஓட 11 இவர் இல்ல. அரசியல் அதாவது வந்து ஒரு மரணத்திலேயோ இல்ல மற்ற ஒரு உயிர் இழப்பு நடக்குதோ அதை வச்சு அதுல நமக்கு அரசியல் மைலேஜ் எடுத்துக்கணும்னு நினைக்கிறவர் நம்ம தளபதி அல்ல. அதனோட உண்மைத்தன்மை என்ன, என்ன பிரச்சனைன்னு பார்த்து அந்த பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் நிற்பதே அறம். அந்த அறத்தின் பால் இன்னைக்கு அவங்களுக்கு நீதியும் நியாயமும், இந்த பிரச்சனை இனி நடக்காமல் இருக்க இதற்கான தீர்வு என்ன என்பதை அலசி ஆராய்ச்சி பண்ணி இன்னைக்கு ஒரு பக்கம் கோர்ட்டுக்கு போறாங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு ஜூலை 3ஆம் தேதி தமிழகம் முழுக்க போராட்டமும் நடத்த போறாங்க. இன்னும் என்ன பண்ணணும் ஒரு கட்சி சொல்லுங்க? நம்ம பசங்க நிறைய பேர் பேசிட்டு இருந்தீங்களே, அதற்கான பதில் கிடைத்ததா? தளபதி என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்க போறாருன்னு நமக்கு தெரியும். அதனால தான் நம்ம அமைதியா இருந்தோம். இதை பத்தி நான் எதுவும் பேசிக்கல. சமூக வலைதளங்கள் நெகட்டிவா போயிட்டு இருந்தது. இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடும் தமிழக வெற்றி கழகத்தை பார்த்து பாராட்டுறாங்க. கரெக்டான ஒரு முடிவு எடுத்திருக்காரு Vijay. இன்னைக்கு எந்த ஒரு கட்சியும் செய்யாத ஒரு வேலையை தமிழக வெற்றி கழகம் செய்யுது. தீர்வு என்ன, பிரச்சனைக்கான தீர்வு என்ன அவருக்கு தெரியும் பாஸ், அவருக்கு நல்லா தெரியும். தளபதி அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடிகளும் சிறப்பான ஒரு அடியா இருக்கு. தமிழக வெற்றி கழகம் வைத்து வைக்கக்கூடிய அரசியல் நிலைப்பாடு எல்லாமே வந்து தமிழக மக்கள் நலன் சார்ந்துதான் இருக்கும். அப்படித்தான் இந்த அஜித்குமார் அவர்கள் விஷயத்திலையும் இன்னொன்னு நடந்திருக்கு தெரியுங்களா? உடலை வாங்கி கொள்ள வேண்டும், அந்த இறந்த உடலை நீங்க வாங்கிக்கணும்னு சொல்லி காவல்துறை அதிகாரிகள் ஒரு பக்கமும் திமுகவின் ஒரு முக்கிய புள்ளிகள் ஒரு சில கூட்டமும் சேர்ந்து 50 லட்சம் ரூபாய் வரைக்கும் டிமாண்ட் பண்ணதா சமூக வலைதளங்கள்ல செய்திகள் வந்து நம்ம பார்க்க முடியுது. 50 லட்சம் ரூபாய் வாங்கிக்கிங்கன்னு. இது என்ன கேவலம் இது? ஓ, அப்ப அடிச்சு கொண்டுட்டு பணம் கொடுத்துட்டா சரியா போயிடுமா? இது என்ன இது இப்படி? அப்போ நீங்க யார வேணாலும் அடிச்சு கொள்ளுவீங்க. ஏன் இதே ஒரு பெரிய பணக்கார வீட்டு பையன் இந்த மாதிரி நீங்க விசாரிப்பீங்களா? பைப்பால் அடிப்பீங்களா? ட்ரங்க் அண்ட் டிரைவ்ல போயிட்டு கார்ல அடிச்சு ஏத்துட்டு போயிட்டே இருக்கானே, சார் சார் நீங்க வேற கார்ல போங்க சார், சார் வேற கார்ல ஏறிக்கிங்க. ஒரு ஏழைன்னா இலக்காரமா போச்சா? கேட்பாங்கல்ல, பெரிய பெரிய பணக்காரங்களுக்கு இந்த மாதிரி நீங்க செய்வீங்களா? ஒரு பெரிய வீட்டு பிள்ளைய செய்வீங்களா? இல்ல திராவிட பரம்பரையில் வந்த ஒரு சிலர் நீங்க அந்த மாதிரி செய்வீங்களா? ஏழைன்னா உங்களுக்கு இலக்காரமா போயிடுச்சுல, இப்போ 50 லட்சம் ரூபாய் தரோம், காம்ப்ரமைசனுக்கு வாங்க. ஜெய்பீம் படம் தான் ஞாபகம் வருது நமக்கு. நடந்ததை அப்படியே திரையில காட்டியிருக்காங்க அவங்க. அவங்க ஒத்துக்கிறதா இல்ல, புரியுதுங்களா? இது நீதிமன்றத்துக்கு போகணும். இதுக்கு தமிழக அரசு பொறுப்பேற்றுக்கிட்டு தலை குனிய வெக்கக்கேடான ஒரு செயல் இது. அந்த வீடியோ இன்னைக்கு சமூக வலைதளத்துல வந்திருக்கு, நீங்க பாருங்க, நெஞ்செல்லாம் பதறுது. அந்த பையனை அடிக்கிற அந்த வீடியோ வந்து நீங்க சமூக வலைதளத்துல வருது. எங்கேயோ ஒரு இடத்துல கூட்டிட்டு போய் அடிக்கிறாங்க. யாரோட அழுத்தத்தின் பேர்ல அடிக்கிறாங்க? இதற்கு பின்னாடி யார் இருக்காங்க? உயரதிகாரிகள் சொல்றதுனால இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த கீழ்மட்டத்துல ஒரு 6 பேர் மட்டும் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்கன்னா அப்போ அவர்களை இயக்கியவர்கள் யார்? உத்தரவு போட்டவர்கள் யார்? எல்லாருமே இருக்கணுமா இல்லையா? அதுல பாதிக்கப்பட்டது அவங்க மட்டும் தானா? அந்த 6 பேர் சஸ்பெண்டோட அதோட முடிஞ்சிருதா? பணம் கொடுத்து ஆஃப் பண்ணும். அப்போ உங்களோட நோக்கம் என்னவா இருக்கு? இந்த பிரச்சனைக்கான தீர்வு என்பது அல்ல, புரியுதுங்களா? இந்த பிரச்சனைக்கான தீர்வு உங்ககிட்ட கிடையாது. பணத்தை கொடுத்தா சரியா போகுது. யார் என்ன பண்ற போறாங்க? ஏழைங்களோட ஒரு உயிருக்கான மதிப்பு 10 லட்சம், 5 லட்சம், 5 லட்சம், 50 லட்சம், அவ்வளவுதான் இல்ல. ஒரு உயிருக்கான மதிப்பு கேவலம் பணத்தை வச்சு முடிச்சிடணும். இதெல்லாம் வயிறு எரிஞ்சு சொல்றாங்க. 2026 மக்கள் சத்தியமா சும்மா விட மாட்டாங்க. இந்த பாவம்லாம் சும்மா விடவே விடாது. இந்த பாவ செயல் வந்து சத்தியமா சும்மா விடவே விடாது. மனித உயிரை வந்து துன்புறுத்துறது வந்து மனித உரிமைகளுக்கு எதிரானது. மிருகத்தோட ஒரு நாயை கூட யாரும் அந்த மாதிரி அடிக்க மாட்டாங்க. நிச்சயமா சொல்றேன், ஒரு நாயை கூட அந்த மாதிரி யாரும் அடிக்கிறது இல்லை இப்பெல்லாம். அந்த அளவுக்கு ஒரு நாயை அடிச்சா கூட ப்ளூ கிராஸ் இருக்குங்க, அதுக்காக வந்து போராடுறதுக்கு. ஒரு சின்ன ஜீவராசிகளை வந்து துன்புறுத்தக்கூடாதுன்னு சொல்ற இந்த நாட்டுல ஒரு மனிதனின் உயிரை வந்து இந்த அளவுக்கு வந்து அலட்சியமா நடத்துறாங்கன்னா இது என்ன? இது முதலமைச்சர் என்னதாங்க பண்றாரு அவரு? சத்தியமா எனக்கு புரியல. சவுக்கு சங்கர் மாதிரியான பத்திரிகையாளர்கள், மற்ற பத்திரிகையாளர்கள் சொல்றதெல்லாம் பொம்மை முதல்வர் பொம்மை முதல்வர்லாம் அவர் ஏதோ ஏடிஎம்கேக்காக வேலை செய்யறாரு, அதனால அவர் அபாண்டமா பழி போடுறாருன்னு. நிச்சயமா வந்து பொம்மை முதல்வர் தானான்ற ஒரு சந்தேகம் வருதா இல்லையா? இதே இந்நேரத்தை களத்துல இறங்கி யாரோட ஆட்சியாக இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை, பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்கணும். இவங்க சிபிசிஐடிக்கு மாத்திரன்றாங்க கேஸ. நம் தளபதி என்ன சொல்றாரு நீங்க அறிக்கையில? நீதிமன்றத்தால் ஒரு குழு உருவாக்கி அது சிறப்பு ஆய்வு குழுவா இருக்கணும், அது நீதிமன்றத்தால் கண்காணிக்கப்பட்ட ஒரு குழுவாக இருக்கணும்னு தளபதி அடிக்கிறாரு. ஏன்னா சிபிசிஐடி என்ன வேலை பார்க்கும், யாரோட கண்ட்ரோல்ல இருக்குன்றது தெரியும். அதனால தான் நீதிமன்றத்தின் பேர்ல வந்து ஒரு குழுவை நீங்க அமைக்கணும்னு சொல்லி நீ தளபதி வந்து நெத்தி பொட்டிலே வச்சிருக்காரு. இன்னைக்கு அடி தீர்வு தான் இங்க முக்கியம். சும்மா வந்து உடனுக்குடன் இன்ஸ்டன்டா ரியாக்ஷன் பண்றதெல்லாம் கிடையாது. 18-20 இடத்துக்கு மேல வந்து காயம் இருக்கிறதா சொல்றாங்க, புரியுதுங்களா? கிட்டத்தட்ட வந்து அந்த எப்பவுமே வந்து ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரத்துல வந்து அந்த போஸ்ட்மார்ட்டம்ன்றது முடிஞ்சிடும். பிரேத பரிசு அந்த இது கிட்டத்தட்ட 5 மணி நேரம் நடந்திருக்கிறதா சொல்றாங்க. எத்தனை இடத்துல காயம் இருந்திருக்கிறதா சொல்றாங்க. இதற்கு முன்னாடி 2021, 2022 இப்படிப்பட்ட காலகட்டங்களை வந்தவங்களுக்கும் இதே மாதிரியான ட்ரீட்மெண்ட் தான், இதே மாதிரியான ரிப்போர்ட்ஸ் தான் வந்து ரிப்போர்ட் நமக்கு சொல்லுது. நிச்சயமா வந்து அதிர்ச்சியா இருக்கு. தமிழ்நாடு தலைகுனிய வேண்டும். அவர் சொல்றதை பாருங்க. போலீசார் நடத்திய தாக்குதல் அஜித்துக்கு சிறுநீரில் ரத்தம் வேற கசிஞ்சிருக்கதா சொல்றாரு. அந்த நேர்ல பார்த்த ஒருத்தர் வினோத் என்பவர் அதிர்ச்சிகர பேட்டி.
நினைச்சு கூட பார்க்க முடியலைங்க. என்ன இது தமிழ்நாடா, இது என்ன ஒண்ணுமே புரியல. இது இப்படியே தொடர்ந்துகிட்டு தான் இருக்குமா? சாத்தான் குளத்தில் நடந்த ஒரு விஷயத்துக்காக தமிழ்நாடு அரசு என்ன ஆட்டம் ஆடினாங்க எதிர்கட்சியா இருக்கும்போது. இன்னைக்கு ஒருத்தரும் வாயை திறக்க மாட்டாங்க. இந்த இணைய ஊப்பிகள் வந்து வெக்கம் கெட்டவங்க போயிட்டு வந்து முட்டு கொடுக்குறாங்க இந்த விஷயத்துக்கு. ஏங்க சோத்தை தான் தின்றீங்களா நீங்க? சோசியல் மீடியால இருக்கக்கூடிய இணைய ஊப்பிகளை பார்த்து நான் கேட்கறேன், நீங்க சோறு தின்றீங்களா வேற என்ன? எனக்கு ஒன்றும் புரியல. இந்த விஷயத்துக்கு எப்படி உங்களால முட்டு கொடுக்க முடியுது? கடமைக்கு 2-3 பேர் வந்து இதை வந்து சட்டப்படி விசாரிக்க வேண்டும், அந்த குடும்பத்துக்கு நீதி கிடைக்க வேண்டும் சொல்லிட்டு மனசார கூட கிடையாது, கடமைக்கு எழுதுறது. எனக்கு முடியல, எனக்கு ரொம்ப கோவம் வருது. அந்த வீடியோ என்னால் பார்க்க முடியலைங்க, என்னால் அந்த ஃபுட்டேஜை என்னால் பார்க்க முடியல. ஒரு மாதிரி மனசெல்லாம் அதிர்ச்சியா இருக்கு. பேரம் பேசியிருக்கானுங்க போயிட்டு இவங்க பணத்தை வாங்கிக்கிங்கன்னு. பணம் இருந்தா என்ன வேணா பண்ணிடலாம் தமிழ்நாட்டில். அதுதான் இப்போ சமூக வலைதளங்கள் வந்து ஷேர் ஆயிட்டு இருக்கு. அந்த தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, துப்பாக்கி எடுத்து சுடுற மாதிரி இப்போ இந்த காவல்துறை தாக்குற வீடியோ ரெண்டுத்தையும் எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே ஒரே ஆட்கள் தான். இவங்க ரெண்டு பேருக்குமே இருக்க வித்தியாசமே கிடையாது. தூத்துக்குடி துப்பாக்கி சூடுல எடுத்து ஜெயராக்ஸ் பெலிக்ஸ்ல இருந்து எடுத்து எல்லாருக்குமே நடந்தது. இப்போ இந்த ஆட்சியில அதுதான் நடக்குது. நீங்க என்ன முதலமைச்சர்? மக்கள் கேட்பாங்க இல்லையா, நீங்க என்ன ஆட்சி பண்றீங்க? இங்க மக்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு? இங்க பணக்காரனுக்கு ஒரு நீதி, ஏழைக்கு ஒரு நீதி. அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுது? எல்லாருக்கும் எல்லாமே சமமா கிடைக்கணும், நீதி எல்லாருக்கும் சமமா இருக்கணும், கரெக்டான முறையில போய் கொடுக்கணும்ன்றதான் இங்க இருக்க அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. ஆனா மேல இருக்கிறவன் ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்ப பிஜேபிக்கு உங்களுக்கு என்னங்க வித்தியாசம்? வருகின்ற ஜூன் 3ஆம் தேதி இதை எதிர்த்து போராட்டம் அறிவிச்சிருக்கு தமிழக வெற்றி கழகம். நிச்சயமாக அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு நீதியும் நியாயமும் வழங்க வேண்டும். சும்மானா பணத்தை கொடுத்துட்டு காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு இது எப்படியும் வந்து இதுனாங்க ஒரு பரபரப்பா போவாங்க, ஒரு 10 நாள் போவாங்க. அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. திரும்ப வேற எதனா ஒரு இஷ்யூ வரும், இதே மாதிரி நடக்கும். இப்படி கூட்டிட்டு போய் கூட்டிட்டு போய் கொலை பண்றதெல்லாம் வந்து இது எந்த விதத்தில் நியாயம்? உடனே வந்து அவங்களுக்கு பணியிடை நீக்கம், சஸ்பெண்ட்ன்றது தீர்வா? உடனே வேலையை விட்டு தூக்குங்க. அடுத்த வாட்டி யாருன்னா செய்யறதுக்கு பயம் வருமா? தன் வேலைக்கே உல வருது, என் வேலை போயிடும்னு நினைச்சாங்கன்னா யாரும் அந்த தவறை திரும்ப செய்வாங்களா? அந்த மாதிரியான கடுமையான தண்டனைகள் வந்து தமிழக அரசு முன் வந்து கொடுக்கணும். ஆனா இந்த நம்பிக்கை கிடையாது. ஆனா நீதிமன்றம் இருக்கு, கடைசி நம்பிக்கை தமிழக வெற்றி கழகம். கரெக்டான முறையில தமிழக வெற்றி கழகம் வந்து நீதித்துறையை நம்பி இருக்கு, நீதிமன்றத்தை அணுகி இருக்கு. நிச்சயமாக நீதிமன்றத்தின் மூலமாக அந்த குடும்பத்திற்கான நீதி கிடைக்கணும். அந்த இறந்து போன அஜித்குமாரின் ஆத்மா அப்பதான் சாந்தி அடையும். தக்க நடவடிக்கை கிடைச்சே ஆகும், நீதி கிடைக்கணும் அந்த குடும்பத்துக்குன்றதை இந்த இடத்துல நான் தாய்மையா நான் தெரிவிச்சுக்கிறேன். பார்ப்போம் இன்னும் என்ன மாதிரியான அடுத்தடுத்த கட்ட நகர்வுகள் எப்படி போகுது இந்த பிரச்சனையில. அதை நான் உங்களுக்கு முடிஞ்ச அளவு நான் அப்டேட் பண்ண பார்க்குறேன். வருத்தமா இருக்கு, ரொம்ப ரொம்ப வருத்தமா இருக்கு, ரொம்ப கோபமா இருந்தது. அதனால தான் அக்ரஸிவா பேச வேண்டியதா போயிடுச்சு. பல பல வார்த்தைகளை கட்டுப்படுத்திக்கிட்டு, நம்ம கோபங்களை கட்டுப்படுத்திக்கிட்டு, ஏன்னா நம்ம ஒரு பொதுவெளியில பேசுறோம், நாகரிகமான முறையில கண்ணியமான முறையில பேசணுன்றதுக்காண்டி தான் ரொம்ப கட்டுப்படுத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இனி இது போன்ற எந்த ஒரு செயலும் நடக்கக்கூடாது. ஏன்னா ஒரு பக்கம் பெண்களுக்கு பாதுகாப்புலன்னு சொல்லி ஒரு பக்கம் போராடிக்கிட்டு இருக்காங்க. அண்ணா பல்கலைக்கழகம் மேட்டர் என்ன, அது மாதிரி தொடர்ச்சியாக தமிழகத்தில் வந்து தினம் தினம் பாலியல் குற்றம், சின்ன சின்ன பெண்களுக்கு வந்து இந்த மாதிரியான குழந்தைகளுக்கெல்லாம் வந்து பாலியல் துன்புறுத்தல் ஒரு பக்கம் இருந்தால், ஒரு பக்கம் நம்மை பாதுகாக்க வேண்டிய காவல்துறையே வந்து இந்த மாதிரியான செயல்கள் செய்யும் பொழுது நம்ம இந்த நாட்டில் வாழ்றதுக்கே ஒரு பயத்தையும் அச்சுறுத்தலை ஏற்படுத்துதா இல்லையா? ஒரு தனி மனிதன் என்ன நினைப்பான், என்னடா பயம், பயமே கொண்டுடுவாங்க அவனை. தவறு செய்பவனுக்கு பயம் வரும். ஆனா தவறே செய்திருந்தாலும் சட்டம் என்ன சொல்லுதோ அதன்படி தான் நீங்க பண்ணணும், சட்டத்தின்படி தான் நீங்க நடந்துக்கணும். இப்படி கூட்டு போயிட்டு கஸ்டோடியல் டெத்ன்றது வந்து முறையா சரியா? இனி இது போன்ற நடக்கா சொல்லலாம். இந்த முதலமைச்சர் ஆட்சி தொடர்ந்தால் மீண்டும் இது நடக்கும். பார்ப்போம். 3ஆம் தேதி போராட்ட களத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.